சூரியோபஸ்தானம். சூரியோபஸ்தானம் என்பது நாம் செய்த பாவம் தீரவும் புண்ணியம் சேரவும் ஆன்ம சக்தியை சிவசக்தியாக்கி சூரிய மண்டலத்தில் இருக்கும் சிவமூர்த்தியிடம் ஒப்படைத்தல். நான் செய்தேன் என்ற செருக்கின்றி எல்லாம் சிவன் செயல் என்று கருதி அவரிடம் எல்லாவற்றையும் ஒப்படைத்தல் இக்கிரியையின் பாவனையாகும். வலது கை நிறைய ஜலம் விட்டு பிடித்துக்கொண்டு சமிதா மந்திரங்களையும் உச்சரித்து சௌரமண்டல மத்தியஸ்தம் சாம்பம் சம்சாரபேஷஜம் நீலக்ரீவம் விரூபாட்சம் நமாமி சிவமவ்யயம் ஓம் நம சிவாய ஸ்வாஹா என்று சொல்லி சூரிய மண்டலத்தில் இருக்கும் சிவபெருமானிடத்தே கொடுத்து ஓம் அஸ்வதஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹே தன்ன சூரிய பிரச்சோதயாது ஓம் சஹசிர சூர்யாய ஸ்வாஹா என்று எதிரி தாம்பலத்தில் மூன்று தரம் தர்ப்பணம் செய்க. ஜபம். முன்போல் கணபதி குரு வணக்கம். ஓம் கணபதையே நமஹ என்று சொல்லி முஷ்டி முத்திரையினால் தலையில் மும்முறை கொட்டி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ என்று சொல்லி நமஸ்கார முத்திரையினால் கும்பிடுக. மூன்று பிராணாயாமம். சகலீகரணம் முதலியவற்றை முன்பு போல் செய்து சதாசிவமூர்த்தியை தியானித்து சிவோகம் பாவனை செய்க. பிறகு ஜபமாலையை இல்லையேல் வலக்கை விரலிறையில் எண்ணியேனும் அங்கவஸ்திர சிவமூலமந்திரத்தை நூற்றி எட்டு உருவம் உமாதேவி கணபதி சுப்பிரமணியர் மூலமந்திரங்களை தனித்தனியே பத்து உருவம் சமிதா மந்திரங்களை ஒரு முறையும் அகோர மந்திரத்தை இருபத்தி ஒரு உருவம் ஜபித்து ஆச்சமனம் அதர சுத்தி தொடுமிடம் சகலீக தொடுமிடம் தொட்டு சகலீகரணம் முன்போல் செய்க. பிறகு தோத்திரங்கள் ஓதுக.
மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
தோடுடைய செவியன் விடையேறியோ தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசிய உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரால் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே.
அவரவர்களுக்கு தோத்திரம், எந்தெந்த தோத்திரம் பிடித்திருக்குதோ இறைவன் மீது தோத்திரங்கள் பாடுக. சரியான காலத்தில் அனுஷ்டானம் செய்யாது விட்டால் பிராயச்சித்தமாக சமிதா மந்திரங்களையும் அகோர மந்திரத்தும் ஜபிக்க வேண்டும் என்று சாஸ்திரங்கள் விவரிக்கின்றன. ஞானாசிரியர்களின் உபதேசப்படி மூல மந்திர ஜபத்தின் பின் பொதுவாகவே இங்கு சமிதா மந்திரங்களையும் அகோர மந்திரத்தையும் ஜபிக்கும்படி எழுதப்பட்டுள்ளது. அட்டதிக்கு ஆன்ம பிரதட்சண நமஸ்காரம். ஓம் இந்திராய நமஹ கிழக்கிலும், ஓம் அக்னயே நமஹ தென்கிழக்கிலும், ஓம் யமாய நமஹ தெற்கிலும், ஓம் நிர்தயே நமஹ தென்மேற்கிலும், ஓம் வருணாய நமஹ மேற்கிலும், ஓம் வாயவே நமஹ வடமேற்கிலும், ஓம் குபேராய நமஹ வடக்கிலும், ஓம் ஈசானாய நமஹ வடகிழக்கிலும் கும்பிட்டு கொண்டு மூன்று பிரதட்சணம் செய்து உமாமகேஸ்வரர்களை வணங்குக. ஓம் உமாமகேஸ்வராபியாம் நமஹ என்று வடக்கு முகமாக அஷ்டாங்க நமஸ்காரம் செய்து எழுந்து ஆச்சமனம் செய்க. ஓம் ஹஹ அஸ்திராய ஸ்வாஹா என்று ஜபம் செய்த இடத்தில் நீர் தெளித்து அதனை தொட்டு ஓம் ஹாம் ஹிருதயாய நமஹ என்று இரண்டு கைகளால் மிருகி முத்திரையை கொண்டு ஹிருதயத்தில் உருக்கிக் கொள்ளவும். பிறகு தாம்பாளத்தில் உள்ள நீரை கால்படாத இடத்தில் விட்டு விடவும். சைவானுஷ்டான விதிமுறை சிறப்பாக செய்து காட்டப்பட்டுள்ளது.